ரசனையற்ற தன்மை தன் தன்னியல்பாய் மாறும் தருணம் அவன் பரபரப்பானவன், பெருமைக்குரியவன். அனுபவத்தை சொல்ல இயலாது. அனைத்தையும் படித்தே தெரிந்து கொள்ளும் பழக்கத்தை விடு. காற்றடிக்கும் பொழுது பூக்கள் உதிர்வது படிக்க அழகாயிருப்பதில்லை. ஏதுமற்ற யாருமற்ற சூழலில் காற்று கூட அளவாய் வீசும் அறையை விடுத்து இளைப்பாற மரங்கள் தேடும் ஆதினான். மனதின் கட்டற்ற சுதந்திரம்தான் ஞானம். பசியில் மரித்தவனுக்கு வாய்க்கரிசி சம்பிரதாயம்தான், அதில் மனிதமில்லை. எந்திரமயத்தில் எத்தனை காலம் ஓடுவது? நீயாய் நின்றுவிடு, இல்லை அதுவே உன்னை நிறுத்தும். யாவிலும் பற்றானால் நிறையது எல்லாம் பற்றாக்குறைதான். யாவிலும் பற்றானால் நிறையது எல்லாம் பற்றாக்குறைதான். தேவையும் அவசரமும் நம்மை அவசர தேவையாய் அபகரித்து கொண்டன. இது தேவையா என்பதை அவசரமின்றி யோசி.
வாழாயன் வாழ்வை வாழவே.